தையல் தொழில் பயின்ற பெண்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் ஆயத்த ஆடை தயாரிப்பு குழுமம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் தையல் தொழில் பயின்ற பெண்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் ரூபாய் 1 கோடியில் பெண்களுக்கான ஆயத்த ஆடை தயாரிப்பு குழுமம் தொடங்கப்பட்டது. தமிழக முதலமைச்சர் காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் நடைபெற்ற விழாவில் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, தென்காசி மாவட்ட தொழில் மையம், தமிழ்நாடு அரசின் குறுங்குழும மேம்பாட்டு திட்ட நிதியின் மூலம் ரூபாய் 1 கோடி மதிப்பில் ஆலங்குளத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. பெண்கள் ஆயத்த ஆடை குழுமத்தை தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அரசு பள்ளியில் நடைபெற்ற விழாவில் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். தையல் தொழில் பயின்ற பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் நவீன எம்ப்ராய்டரிங் தையல் இயந்திரங்களும் இந்த பணியில் தொடங்கப்பட்டுள்ளது. பீடி சுற்றும் தொழிலுக்கு மாற்றாக இந்த தொழில் அமையும் என பெண்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். நிகழ்ச்சியில் தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர், தென்காசி MP திரு ராணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர்.
வணக்கம், என்னோட பேர் வளர்மதி. நான் ஆலங்குளம் விமன்ஸ் கார்மெண்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் அசோசியேஷனோட பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன். இதில் 25 மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. எல்லாருமே தையல் தொழில் செய்கிற பெண்கள் இதில் மெம்பர்ஸாக இருக்காங்க. இது மூலமாக எல்லாரோட வாழ்வாதாரமும் மேம்படும்படியாக, அதாவது தையல் தொழில் செய்கிறவங்களோட வாழ்வாதாரம் மேம்படும்படியாக இந்த திட்டத்தில் நாங்கள் வந்து மைக்ரோ கிளஸ்டர் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமுக்கு கீழே 1 கோடி ரூபாய் மதிப்பிலான எம்ப்ராய்டிங் இயந்திரங்கள் அண்டு தையல் இயந்திரங்களை நாங்கள் தமிழக அரசிட்டிருந்து நாங்கள் பெற்றிருக்கிறோம். இதுக்கு காரணமாக மாவட்ட தொழில் மையம், தென்காசி மாவட்ட தொழில் மையம் மற்றும் மாவட்ட ஆட்சியர், எம்எஸ்எம்இ தமிழ்நாடு எம்எஸ்எம்இ துறை, இது எல்லாமே வழிகாட்டுதலோட இந்த காரியத்தை நாங்கள் பெற்றிருக்கோம். இது மூலமாக எங்கள் பகுதியில் இருக்கிற பீடி சுற்றுற பெண்களுக்கு இன்னொரு நல்ல ஒரு வாய்ப்பு, ஒரு மாற்று தொழிலாக அந்த தையலை இன்னும் வளப்படுத்துறதுக்கும் மேம்படுத்துறதுக்கும் ஒரு மரியாதையான நல்ல ஒரு தொழிலை செய்கிறதுக்கும் அவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இது வழங்கி கொடுத்த தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னோட நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.